இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் இந்த வெயிலுக்கு சூப்பராக ஒரு தர்பூசணி ஜூஸ் போடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ண தர்பூசணியை ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். கொட்டெல்லாம் எடுத்துட்டு தான் நான் போட்டிருக்கேன். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு பத்து இல்லை ப பதினஞ்சு புதினா இலை போட்டுக்கலாம். ஒரு அரை லெமன் பழத்தில் கொஞ்சமாக ஒரு பாதி பழம் அளவுக்கு மட்டும் பிழிஞ்சிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் அதை வடிகட்டிக்கலாம். நம்ம வடிகட்டிட்டோம்னா அந்த திப்பிலாம் வந்துடும். இஞ்சி புதினாலாம் போட்டோம் இல்லையா, அதெல்லாம் தங்கிடும். இப்போ இந்த ஜூஸை ஒரு டம்ளரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஐஸ் க்யூப் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உண்மையிலேயே இந்த ஜூஸ் வந்து செம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.